குரு பரம்பரைக்கு வணக்கம். நேயர்களே, நமது Sakthi Peedam வாயிலாக ஒரு புதிய ஜோதிட ஆய்வு தகவலோடு உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. இன்னைக்கு நம்ம துலராசி மற்றும் லக்ன நேயர்களுக்கான வக்ர சனியினுடைய நூற்று நாற்பத்தி ஐந்து நாட்கள் என்ன மாதிரியான பயிற்சி பலன்கள் இருக்க போகுது, என்ன மாதிரி மாற்றங்கள் ஏற்பட போகுதுன்றதை விரிவாக பார்க்க போகிறோம். இது ஒரு ஆய்வு பதிவு. நீங்கள் இதுவரை நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நம்மளுடைய வீடியோக்களை பார்க்குறீங்கன்னா தவறாமல் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. துலா ராசி லக்னக்காரங்களுக்கு இந்த பலன்களின் முடிவில் வந்துட்டு உங்களுக்கு ஒரு சின்ன பரிகாரம் ஒன்று சொல்கிறேன், அதையும் நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். முதல்ல வக்ரசனியினுடைய தன்மையை பார்ப்போம். இந்த வருஷம், அதாவது ஒவ்வொரு வருஷமும் வக்ரசனி ஏற்படும். ஒரு வருஷத்துல நாலரை மாதம் வக்கரமாக இருக்கும், ஏழரை மாதம் நேரான பாதையில் போகும். இதுதான் சனியினுடைய தன்மை. அப்போ இந்த வக்ர பாதை அப்படின்றது என்னன்னா, தன்னுடைய நேரான சுற்றுவட்ட பாதையிலிருந்து சனி கொஞ்சம் விலகி நகரக்கூடிய அந்த தன்மை, அது வந்து வக்ரம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இந்த வக்ர கிரகம் என்ன மாதிரி பலன்களை கொடுக்கும்னா, இயல்பா அது என்ன பலன்களை கொடுக்குமோ அதை விட சற்று மாறுபட்டு கொடுக்கும். அதனாலதான் இந்த வக்ர பலன்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து நம்ம வீடியோவா போடுறோம். சரிங்க, இப்போ இந்த வக்ர பலன்கள்ல நீங்க முக்கியமா தெரிஞ்சுக்க வேண்டியது சனியினுடைய தன்மை என்ன, உங்க ராசி லக்னத்துக்கு சனி என்ன பண்றாரு அப்படின்றத மெயினா புரிஞ்சுக்கணும். சனி மந்த கிரகம், அவர் ஜீவன கர்ம காரகன். எல்லாருக்கும் வேலை வாய்ப்பையும் தொழிலையும் வசதி வாய்ப்புகளையும் ஏற்படுத்தக்கூடியது சனிதான். அதே மாதிரி ஆயுளை முடித்து வைக்கக்கூடியவரும் ஆயுள் விருத்தியை ஏற்படுத்தக்கூடியவரும் சனீஸ்வரன் தான். இப்படிப்பட்ட முக்கியமான பொறுப்புகளை வந்துட்டு ஏற்று நடக்கக்கூடிய ஒரு கிரகம் சனி. அப்படிப்பட்ட சனி வக்ரமாகும் போது தன்னுடைய பலன்கள் சற்று மாறுபட்டு தருவார். அது மட்டும் இல்லை, துளாராசி லக்னத்துக்கு சனி வந்து யோக அதிபதினு சொல்லுவாங்க. அதாவது நாலு மற்றும் ஐந்தாம் இடங்களுக்கு அதிபதியாக வரக்கூடியவர், சுகஸ்தானாதிபதி மற்றும் பூர்வ புண்ணியாதிபதி. அப்படிப்பட்ட சனி ஆறாம் இடத்தில் வக்ரம் அடைவது என்ன மாதிரி நன்மையை கொடுக்கும், என்ன மாதிரி பலனை கொடுக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் விஷயம், சனி ஆறில் வக்ரமாறுது. ஆறாம் இடம்ன்றது ஒரு உபஜயஸ்தானம். உபஜயஸ்தானத்தில் சனி நல்ல ஒரு அமைப்புல இருப்பார். ஸோ கடந்த மார்ச் மாதம் முப்பதுல இருந்து, ஏன்னா மார்ச்ல இருந்து தான் வந்துட்டு சனி பெயர்ச்சி ஆகி துலாத்துக்கு வந்துட்டு மீனராசி ஆறாம் இடத்துக்கு வந்தது. அப்போ மார்ச் முப்பதுல இருந்து உங்களுக்கு சனி வந்து ஆறாம் இடத்துல சஞ்சரிச்சுக்கிட்டு இருக்காரு. இப்ப ஜூலை மாசம் பாதி ஆயிடுச்சு. அப்போ கிட்டத்தட்ட கடந்த நான்கு மாதங்களாக நீங்க சனியினுடைய ஆறாம் இடத்து பலனை தான் அனுபவிச்சுட்டு இருக்கிறீங்க. சேவை, சர்வீஸ் செக்டர்ல தொழில் பண்றது, அரசு துறைகளில் வேலை, ஃபைனான்ஸ், வட்டி, கடன், இது மாதிரி சார்ந்த துறைகளில் வேலை பார்க்கறது, ஆசிரமங்கள், விடுதிகள், இந்த மாதிரி இடங்களில் வேலை பார்க்கறது, வெட்டினரி, இதெல்லாம் வந்துட்டு ஆறாம் இடம். மிருகங்கள் பார்க்க பார்த்துக்கக்கூடிய வெட்டினரி டாக்டர், இந்த மாதிரி இடங்கள். ஸோ இப்போ இந்த ஆறாம் இடத்திற்கு சனி வந்த உடனே என்னாச்சு, கடனை குறைச்சிட்டாரு. ஏன்னா ஆறாம் இடம் ருணரோக சத்ருஸ்தானம், கடனை குறைச்சார்.
ரோகம்னா நோய், நோய்களை துளாராசிக்காரங்களுக்கு உடம்பு முடியாமல் இருந்தீங்கன்னா இந்த மார்ச் ஏப்ரலுக்கு பிறகு உடம்பு பரவாயில்ல, நிறைய பேர் நான் பார்த்துட்டேன். அதே மாதிரி எதிரிகள், ருண ரோக சத்ரு, ருணம்னா கடன், ரோகம்னா சத்ரு, ரோகம்னா நோய், சத்ருனா எதிரிகள். ஸோ அப்போ அந்த எதிரிகள், எதிரிகளால் ஏற்பட்ட கோர்ட்டு கேஸ், வம்பு வழக்கு, போட்டி பொறாமைகள், அக்கம் பக்கம் அண்டை அயலார் வீட்டில் பிரச்சனை, சொத்து தகராறு, நில பிரச்சனைகள், இந்த மாதிரி இருக்கக்கூடிய சகலத்திலையும் ஒரு முடிவு, ஒரு ஒரு சுமூகமான முடிவு இதெல்லாம் ஏற்படும் இந்த டைம்ல. கடந்த நான்கு மாதமா அதை நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. அப்படி இருக்கக்கூடிய தன்மையில இப்ப அவர் வக்கரமாகிறார். வக்கரமாகறதுனால என்ன அர்த்தம்? இந்த இந்த இப்ப நான் சொன்ன காரகத்துவங்கள்ல எதிர்பாராத சில திடீர் திருப்பங்கள் ஏற்படும். திடீர்னு ஒரு கடன், இப்ப கடன் தீர்ந்திருக்கும்னு சொன்னேன், இப்ப திடீர்னு ஒரு கடன் வாங்க வேண்டி வரும். எதுக்கு? நல்ல விஷயத்துக்காக. ஏன்னா சனி உங்களுக்கு சுபகிரகம், உங்களுக்கு நன்மை தான் செய்வார், சனி கெடுதல் செய்ய மாட்டார். அப்ப நல்ல விஷயத்துக்காக திடீர்னு ஒரு கடன். இப்ப நாலு நாள் முன்னாடி வரைக்கும் ஐடியாவே இல்லை. இன்னைக்கு பார்த்தீங்கன்னாக்கா திடீர்னு ஒரு இடம் ரொம்ப சீப்பாக வருதுன்னு சொல்லிட்டு போய் பார்த்தா லோனு உடனே அப்ரூவ் ஆயிடுச்சு. டக்கு டக்குன்னு எல்லாம் முடிஞ்சது, சாங்ஷன் லெட்டரே வந்துடுச்சு லோனுக்கு. இந்த மாதிரி. ஸோ திடீர் கடன், ஆனால் நல்ல விஷயத்துக்கு. ஒரு சின்னதாக ஏதோ ஒரு நோய் தொல்லை வரும் இப்போ இந்த டைம்ல. ஆனால் என்ன தெரியுமா பண்ணோம், அந்த நோய்க்கு செக்கப் போகும்போது டாக்டர் வந்து ஒரு பெரிய நோயை கண்டுபிடிப்பார், ஒரு கேன்சர் அந்த மாதிரி ஏதோ சம்திங் பெருசாக கண்டுபிடிப்பார். ஆனால் ஆரம்ப ஸ்டேஜ்லேயே கண்டுபிடிச்சாச்சுன்னு சொல்லிட்டு ரொம்ப குறுகிய செலவுலேயே டக்குன்னு அதை சரி பண்ணிடுவீங்க. அப்போ என்ன அர்த்தம்? இந்த ஆறாம் இடத்தினுடைய கெடுபலன்களை நன்மையாக மாற்றி கொடுக்க போறார் சனி வக்ரமாய். நோயை கொடுப்பாரு, ஆனா எப்படி கொடுப்பாரு? ஒரு சின்ன சளி ஜலதோஷம் மாதிரி டாக்டர் பார்க்க போய் அவர் ஒரு ஏதோ ஒரு மூலையில கட்டின்ற அளவுக்கு கண்டுபிடிச்சி அதை உடனே ஒரே ஒரு ரெண்டே நாள்ல சரி பண்ற அளவுக்கு ஒரு பெரிய தலைக்கு வந்து தலைப்பாகையோட போச்சுன்ற மாதிரியான ஒரு அமைப்பை ஏற்படுத்துவார். ஸோ இந்த டைம்ல உங்களுக்கு உடம்பு சரியில்லாமல் போச்சுன்னா பயப்படாதீங்க, அது ஏதோ ஒரு நன்மைக்காக தான் அப்படின்னு நீங்க நினைச்சுக்கோங்க. இந்த டைம்ல என்ன ஆகும்னா, வராது, நமக்கு வந்து வாய்ப்பு இல்லை, ஜெயிக்கவே மாட்டோம்னு தெரிஞ்ச கேஸோ அல்லது ஒரு தகராறோ அல்லது ஒரு பிரச்சனையோ திடீர்னு எங்கிருந்தோ ஒரு எவிடன்ஸ் கிடைச்சி திடீர்னு எங்கிருந்தோ ஒரு ஒரு வாய்ப்புகள் வந்து ஜெயிக்கிறதுக்கான மும்முரம் நடக்கும். இது மாதிரி விஷயங்கள் நடக்கும். இது வந்து கோர்ட்டு கேஸ், வம்பு வழக்கு சம்மந்தப்பட்டு. ஸோ இதெல்லாம் இந்த ஆறாம் இடத்தில் சனி இருக்கிறனால இதெல்லாம் நடக்கும். அதே மாதிரி வேலை வாய்ப்புகள், வேலை இல்லாமல் இருக்கக்கூடிய துளாராசி லக்னக்காரங்க கண்டிப்பாக இந்த டைம்ல வேலை கிடைச்சிரும், கண்டிப்பாக கிடைச்சிரும், கவலைப்படாதீங்க. ஓரளவுக்கு நல்லாவே வேலை கிடைக்கும். ரொம்ப ஏதோ ஏனோ தானோ வேலையெல்லாம் இல்லை, ஓரளவுக்கு சொல்லக்கூடிய அளவுக்கு டீசெண்டான வேலையை கிடைச்சிரும், கவலைப்படாதீங்க. ஸோ இதெல்லாம் வந்துட்டு ஆறாம் இடத்தில் சனி வக்கரமாகும். முதல்ல சனி யார் அப்படின்றத நீங்க யோசிக்கணும். சனி வந்து ஒரு மந்த கிரகம். அவர் வந்து ஒரு தாமதத்தை கொடுக்கக்கூடிய, தடைகளை கொடுக்கக்கூடிய, ஒரு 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 மந்தத்தன்மை, ஒரு சோம்பலை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம், புரியுதுங்களா? அப்ப அவர் ஆறாம் இடத்திற்கு வந்து உபஜயஸ்தானத்துல இருக்கும்போது பொதுவா அந்த சோம்பல்லாம் வந்துட்டு விலகிடும். அதுலயும் இப்ப வக்கரமாயிட்டாரா, வக்கரமாயிருக்கும்போது என்ன ஆகும்? வக்கரமா இருக்கும்போது அவருடைய சோம்பல் அப்படின்றதெல்லாம் போய் சுறுசுறுப்பா ஆக்டிவேட் ஆவீங்க, ரொம்ப ஆக்டிவா வேலை பார்ப்பீங்க.
சில நேயர்களுக்கு ரொம்ப காலமா விவாகரத்து பிரச்சனைகள் இழுத்துக்கிட்டு இருந்தா டக்குன்னு இப்ப விவாகரத்து கிடைச்சிடும். இந்த டைம்ல நீங்க செய்யக்கூடாத ஒன்னே ஒண்ணுதான், திருமணம். இந்த வக்கரம் முடியிற வரைக்கும் கொஞ்சம் திருமண அமைப்புகளை தள்ளி போடுங்க. வக்கரம் முடிஞ்சதுக்கு அப்புறம் பண்ணிக்கலாம். எப்போ வக்கர டைம் பீரியட் எது? ஜூலை பதிமூணுல இருந்து நவம்பர் இருபத்தொன்பது வரைக்கும் இருக்கு. நூத்தி நாற்பத்தஞ்சு நாள் இருக்கு. சரிங்களா? அப்போ அந்த பீரியட் மட்டும் நீங்க கொஞ்சம் பொறுமையா இருக்கணும். இதை தவிர வேற எங்கெல்லாம் பிரச்சனை அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆல்ரெடி வாங்கின லோன்லாம் நிச்சயமா கட்டி முடிச்சிருவீங்க, கவலைப்படாதீங்க. அரசு துறைகள்ல வேலை இல்லாதவங்களுக்கு இப்ப திடீர்னு ஒரு எக்ஸாம் எக்ஸாம் வச்சு அதுல ஒரு போஸ்டிங் போடுற அளவுக்கு ஒரு அமைப்பு வந்துடும். இந்த டைம்ல நீங்க அப்ளை பண்ணீங்கன்னாவோ அல்லது எழுதுனீங்கன்னாவோ உங்களுக்கு நல்ல ரிசல்ட் வரும். அதாவது அந்த ரிசல்ட் வந்து உங்களுக்கு ஒரு அரசு வேலையை உற்ப ஏற்ப ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரியான ஒரு ஒரு அமைப்பு. புரியுது இல்லைங்களா? சரி, அடுத்து இந்த ஆறாம் இடம்ன்றது வந்துட்டு ஏழுக்கு பன்னெண்டாம் இடமா வருது. ஸோ கணவன் அல்லது மனைவிக்காக செலவு, கணவன் வீட்டார் அல்லது மனைவி வீட்டாருக்காக செலவு. சில நேரங்களில் நகையை வைக்கிற மாதிரி இருக்கும், சில நேரங்களில் சொத்து அடமானம் வைக்கிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி சூழ்நிலைகள் வரும். அதை மட்டும் தவிர்க்க முடியாத சூழ்நிலை கம்மியாக செலவு பண்ணுங்க. ஒரு அளவா அப்போ ஒரு ரெண்டு பவுன் மூணு பவுன் அதை மட்டும் ஒரு பா ஒரு இது மாதிரி வச்சு லோனில் வச்சு நீங்கள் அமௌண்ட் கொடுத்துட்டு உடனே அதை ஒரு அஞ்சு மாதத்துக்குள்ளே திருப்பி வாங்குற மாதிரி பார்த்துக்கோங்க. ஏன்னா உறவுகள் கிட்ட நம்ம வே இல்லைன்னு சொல்ல முடியாது. அதே மாதிரி முழுசாக கொடுத்தோம்னாலும் திருப்பி வாங்குறதும் கஷ்டமாக போயிடும். அதனால அளவான அமௌண்ட்டை மட்டும் கொடுங்க. இந்த டைம்ல அந்த மாதிரி சூழ்நிலை வரும், அதை நீங்க தெளிவாக மனசுக்குள்ள புரிஞ்சுக்கணும். சனியினுடைய பார்வையை எடுத்துக்கிட்டீங்கன்னா ஆறாம் இடத்துல இருக்கும் சனி எட்டாம் வீட்டை பார்க்குறாரு. கழிவு உறுப்புகள்ல கவனம், வண்டி வாகனங்கள் போக்குவரத்துல கவனம், மழை நேரங்கள்ல பிரயாணம் பண்ணும்போது கவனம், இருட்டுல வந்துட்டு இந்த காட்டுப்பாதைகள் நடந்து போகும்போது கொஞ்சம் டார்ச் எல்லாம் எடுத்துக்கிட்டு பார்த்து போங்க. சரிங்களா? சரி, இது அடுத்து சனியினுடைய ஏழாம் பார்வை உங்களுடைய பன்னிரெண்டாம் இடத்துக்கு விழுது. நான் ஆல்ரெடி சொன்னேன், ஆறுக்கு பன்னெண்டுல வந்து சனியோட பார்வை இருக்கு. சரி, ஏழுக்கு பன்னெண்டுல. இப்போ ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துக்கு சனி பார்வை. ஸோ கணவன் அல்லது மனைவிக்காகவும் அவங்க வீட்டுக்காகவும் செலவு, உங்களுக்கும் செலவு. ஸோ இந்த விரயம்ன்றது ஏற்படுது. ஒண்ணு, ஃபாரின்ல இருந்தீங்கன்னா விரயம் குறைஞ்சிரும். வெளிநாட்டுக்கு இது போய் படிச்சுட்டு இருக்கீங்க, வெளிநாட்டுல வேலை பார்த்துருக்கீங்கன்னா செலவு கம்மி, அந்த ஊர் சம்மந்தப்பட்ட ஏதோ செலவுகள் மட்டுமே வரும். இங்கதான் நம்ம ஊர்ல தான் இருக்கிறீங்கன்னா செலவு கொஞ்சம் ஜாஸ்தி வரும். ஆனா அப்ப என்ன பண்ணணும், ரொம்ப நாளா செய்யாம இருக்கிற செலவு ஏதாவது நீங்களே இழுத்து போட்டு செஞ்சுக்கோங்க. வீடு மராமத்து, இடிச்சு கட்டுறது, இண்டஸ்ட்ரியில ஒரு ரெண்டு மிஷினரி மாத்துறது, இந்த மாதிரி ஏதோ ஒரு ஒரு கணிசமான தொகை செலவை நீங்களே இழுத்துக்குங்க. அப்ப அந்த செலவு இருக்காது. ஃபாரின் வேலை போக்குவரத்து திடீர்னு நடக்கும். திடீர்னு படிக்கிறதுக்காகட்டும் அல்லது வேலைக்காகட்டும் ஃபாரின் போறதுக்கு அமைப்பு டக்குன்னு ஏற்படும். எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பண்றவங்களுக்கு திடீர்னு ஒரு லாபம் ஏற்படும்.
இது சனியின் ஏழாம் பார்வை. பத்தாம் பார்வையை எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சனி மூணாம் இடத்தை பார்க்குறாரு. முயற்சி ஸ்தானத்துக்கு சனி பார்வை வரும்போது என்ன ஆகும்னா, சில நேரங்கள்ல புதுசா முயற்சி எடுக்கிறதுக்கு கொஞ்சம் கொஞ்சம் தடை தாமதம் வரும். கொஞ்சம் நீங்களே கொஞ்சம் யோசிப்பீங்க, பயப்படுவீங்க. பொதுவாகவே அந்த முயற்சி அப்படின்ற விஷயம் வந்துட்டு நீங்க கொஞ்சம் யோசிச்சு தான் செய்வீங்க. யாரு துலா ராசி லக்னக்காரங்க இப்போ இந்த டைம்ல சனியினுடைய பார்வையே இருக்கனால இன்னுமே கொஞ்சம் நீங்க புதுசா ஒரு ஸ்டெப் எடுக்கணும், ஒரு முயற்சி எடுக்கணும், கொஞ்சம் ரொம்ப யோசிச்சு பண்ணுவீங்க. இது ஒரு அமைப்பு, சரிங்களா? இதெல்லாம் தான் வந்துட்டு அதே மாதிரி சகோதர சகோதரிகள் சகோதர சகோதரிகள் கிட்ட கொஞ்சம் கவனமா இருங்க. சில நேரங்கள்ல ஒரு மனஸ்தாபங்கள் வரலாம், புரிஞ்சுக்காம சில நேரங்கள்ல ஒரு வீண் ஏதோ ஒரு சங்கடங்கள் வரலாம். அதே மாதிரி பணம் கொடுக்கல் வாங்கலையும் சகோதர சகோதரிகள்கிட்ட கொஞ்சம் கவனமா இருங்க. ஏன்னா மெயினாக அதில் தான் சண்டை வரும், சரிங்களா? சரி, இதுதான். அது மாதிரி அப்படி இல்லாதனால அப்படி இல்லாத பட்சத்தில் சகோதர சகோதரிகளுக்கு உடம்பு விஷயத்துல கவனமா இருக்க சொல்லுங்க, இவ்வளவுதான். ஸோ இதுதான் சனியினுடைய இந்த வக்ர நிலையினுடைய பலன்கள். மற்றபடி பாதிப்பெல்லாம் ஒன்றும் கிடையாது, பயப்பட வேணாம், சிறப்பாக தான் இருக்கு. தண்ணி நிறைய குடிங்க. உணவு குழாய் பகுதியில் சில நேரங்களில் எரிச்சல், இந்த அல்சர் சம்பந்தமான விஷயங்கள் வரலாம். இந்த பதிவை ஒரு ஆய்வாக தான் நான் கொடுத்துருக்கேன். எந்த அளவுக்கு ஒத்து போகுன்றதை நீங்கள் தான் கமெண்ட்ல சொல்லணும். இந்த பதிவை உங்கள் நண்பர்கள் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. தனிப்பட்ட கேள்விகள், உங்கள் ஜாதகத்தை பற்றின தனிப்பட்ட கேள்விகளை கமெண்ட்ஸில் கேட்காதீங்க, பதில் சொல்ல மாட்டோம். அது வந்து அப்பாயின்மெண்ட்டை வாங்கிக்கோங்க, கீழே நம்பர் இருக்கு. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வராகி ஜோதிடன் ஜாமக்கோள் வித்தகன் ஹரிசுதன். நன்றி நேயர்களே, வணக்கம்.